நம்ம சின்ன ரொம்பவே சண்டை போட்டிருக்கோம்ல எனக்கு உன்னை பார்த்தாலே அவ்வளவு கோபம் வந்துரும் ஆனா இப்ப பாரு நம்ம ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுலயும் உன் முன்னாடி நின்று நான் ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னால இது எல்லாத்தையும் நம்பவே முடியல Excuse me. No, oh. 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 மொ ஸ்டாப்ல இறங்க நான் அடுத்த ஸ்டாப்ல தான் இறங்கலாம்னு இருக்கேன் உனக்கு என்ன பிரச்சனை ஓகே ஓகே

kindly try again later hey ah ஒரு சூப்பர் கேம் விளையாடலாமா என்னடி அது நம்ம கண்ணை மூடிட்டு வெளியில போகணும் நம்ம கண்ணு திறந்ததுக்கு அப்புறம் யார் நிக்கறாங்க அவங்கதான் பாய்フレண்ட் ஓகேவா ஏய் போடி உனக்கு வேற வேலையே இல்லையா hey வாடி சும்மா டைம் தானே விளையாடுறோம் சரி ஃபர்ஸ்ட் நீ போ முதல்ல நான் தான் போகணுமா சரி விடு நானே போறேன் இப்ப உன்னோட நீ நீந்தான் రెస్పాన్సే పనిలేయే ఇవా ఆలయే కానుమే Again later. Hmm. Not responding at the moment.

சாரி சாரி சாரிப்பா அது சரி சுனில் ஏதோ பிராப்ளமனு சொல்லி சொன்னா என்னாச்சு அது வந்து சடனேனோட தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படியா என்கிட்டே சொல்லிருந்தா நானே வந்திருப்பேன்ல அரேஞ்ச் மேரேஜ் இருந்தா நான் சொல்லிருப்பேன் ஆனா இது अर्जண்டான லவ் மேரேஜ் சரி விடு எல்லாமே ஓகே தானே நாளைக்கு ஆபீஸ்க்கு 1 ஹவர் சீக்கிரமா வந்திரு இங்க ஏதோ மீட் பண்ணலாம் ஓகேவா எல்லாரே நீ நாளைக்கு நான் வரல

பதினாலு வருஷம் கழிச்சு உள்ள வந்து பாக்குறோம் பதினாலு வருஷம் எப்படி போச்சுன்னு தெரியல நாங்கெல்லாம் கேங்கா உட்காந்து இங்கதான் அரட்டை இருப்போம்

அப்புறம் ஆதி எனக்கு அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு இப்ப நீ சொல்லு திலகவதி வரலட்சுமி புஷ்பா பானு திரிவேணி பிரவீனா கவிதா நிரோஷா ஜான் லேகனா அனிதா காவ்யா அர்ச்சனா ஸ்ரேயா சீமா ஜமுனா ஷாலினி மோனிகா சுனிதா ஹரிணி ஐயோ ஐயோ ஐயோ

மோனிகாவ லக்ஷ்மி டீச்சர் எதுக்கு கிளாஸ் முன்னாடி திட்டினாங்கன்னு தெரியுமா கொஞ்சம் பேச முடிய உய்ட்ட எத்தனை வாட்டி நான் இதை கேட்டிருக்கேன் நீ எப்பயாவது எனக்கு பதில் சொல்லிருக்கிய அது என்னன்னா அது என்ன அசோகர் இருக்கான்ல இருக்கா அவ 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 மோனிகாக்கு இங்கதான் மிஸ் கொடுத்தானா உம் உம் ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி விஷயத்த சொன்ன இல்லையா யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு ஒண்ணும் தெரியல உண்மையாவே அளவுக்கு நல்ல